தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்தினுடைய தஞ்சை மாவட்ட கூட்டம் இன்று நடத்தப்பட்டது. இதில் 10 கோரிக்கைகளை தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். முதல் கோரிக்கை காவேரியின் குறுக்கே மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் துணை முதலமைச்சர் சிவகுமார் அவர்களும் தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்வதாகவும் சுப்ரீம் கோர்ட் அனுமதித்து விட்டதாகவும் செய்தி வெளியிடுறாங்க. இதனை கண்டித்தும் அதேமாதிரி சென்ற ஆண்டு சம்பா சாகுபடிக்கு 90 TMC நம்மளுக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடகா ஏன் வழங்கவில்லை, ஏன் தமிழக முதலமைச்சர் பெற்றுத்தரவில்லை என்றும், அதை தொடர்ந்து அந்த 90 TMC தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்றும், குறுவை சாகுபடிக்கும் சம்பா சாகுபடிக்கும் நம்மளுக்கு மத்திய அரசால் காவேரி மேலாண்மை ஆணையத்தால் சுப்ரீம் கோர்ட்டால் அறிவித்த அந்த 177.2.25 TMC தண்ணீரை தினந்தோறும் வழங்க வேண்டும் என்றும், காவேரியில் மேகதாதுல அணை கட்ட அனுமதிக்கக்கூடாது என்றும் வருகின்ற ஜூன் 13ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டம் முன்பாக தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் உண்ணாவிரத போராட்டம் நடத்துது. அதே நேரத்தில் இந்த கோரிக்கையும் சேர்த்து தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை சேர்த்துருக்கோம். என்னென்னா, இன்றைக்கி குறுவை சாகுபடி தொடங்கிய நிலையில் நம்மளுக்கு தடை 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 ஏற்பட்டு ஏற்பட்டு நம்மளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து பகலில் 10 மணி நேரமும் இரவில் 10 மணி நேரமும் குறுவை சாகுபடிக்கு அந்த மும்முனை மின்சாரம் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும், அதே போல் 100 நாள் ஆட்களை விவசாய பணிகளுக்கு பஞ்சாயத்து மூலமாக தமிழக அரசு அனுப்ப வேண்டும் என்றும் இந்த மாதிரி கோரிக்கைகளை வச்சு வருகின்ற ஜூன் 13ஆம் தேதி சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் இந்த 3 பெரிய ஆறுகள்லேயும் நாகை கடைசி வரைக்கும் மயிலாடுதுறை கடைசி வரைக்கும் டீசல்டிங் ஒர்க்குக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாகவும் சம்பா சாகுபடி தொடங்குவதற்கு முன்பாகவும் டீசல்டிங் ஒர்க்கு சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். அதற்கு தமிழக முதலமைச்சர் ஒரு கமிட்டி அமைத்து பார்வையிடுவதற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேமாதிரி வட போது அந்த தண்ணீரை சேமித்து வைப்பதற்கு பஞ்சாயத்து ஏரிகளையும் ஊராட்சி ஒன்றிய ஏரிகளையும் தூர்வார வேண்டும் என்று இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். என்னுடைய பேர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய.